அன்னாள் அந்த இடத்துல துக்கமுகமாய் இராமல் அன்னாளுக்கு கர்த்தர் வேண்டியபடி அருளினார். அன்னாள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். எந்த இடத்துல அவங்க அவமானப்பட்டாங்களோ அதே இடத்துல தலை தூக்கி சந்தோஷப்படக்கூடிய நிலைமையை கர்த்தர் உண்டாக்குகின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலே, அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான், இவள் அவளை மனமடிவாக்குவாள், அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். ஒரு காட்சி ஆலயத்துல நடக்கிறதுங்க. என்ன நடக்குதுன்னா, எல்கானாவுக்கு 2 மனைவிகள், ஒன்று பெனின்னாள், இன்னொன்று அன்னாள். 2 பேரையும் அவர் அழைச்சிட்டு ஆலயத்துக்கு வருஷந்தோறும் போவார். ஆலயத்துக்கு போகும்போது பெனின்னாள் என்ன பண்ணுவாள்னா, அன்னாளை பார்த்து, எனக்கு குழந்தை குட்டியெல்லாம் இருக்கு, உனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி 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 மனமடிவாக்குவாளாம். ஆனா அந்த அம்மா மனமடிவோட கூட அழுது ஆண்டவரிடத்திலே ஜெபித்து கொண்டு இருந்தார்கள். அப்படி ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அன்னாள் அந்த இடத்திலே துக்கமுகமாய் இராமல் அன்னாளுக்கு கர்த்தர் வேண்டியபடி அருளினார். அன்னாள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். எந்த இடத்துல அவங்க அவமானப்பட்டாங்களோ அதே இடத்துல தலை தூக்கி சந்தோஷப்படக்கூடிய நிலைமையை கர்த்தர் உண்டாக்குகின்றவராய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆலயத்துக்குள்ள வந்த பிறகு கூட 2 பேரோடைய போட்டியை நல்லா பார்க்க முடியும். உனக்கு இப்படி இருக்கா, எனக்கு அப்படி இருக்கு. பேசும்பொழுதே சில பேர் நம்மளை அப்படியே அலட்சியப்படுத்தி பேசுவாங்க, மனமடி வாக்குவாங்க. ஆனா அதை குறித்து நாம கவலையே பட வேண்டாம். ஒரு துறவியின் இடத்திலே சீஷர்கள் வந்து இப்படிப்பட்ட காரியத்தை கேட்கும் பொழுது துறவி சொன்னாரா, 2 எறும்பு என்ன செஞ்சுதான் ஒரு மரக்கிளையை போல இருக்கக்கூடிய அந்த மரக்கிளையை தூக்கி கொண்டே போச்சான். அப்படியே இழுத்து கொண்டே போகும்போது நடுவுல ஒரு விரிச்சல் வந்துடுது. அதை தாண்டி போகக்கூடிய பலன் அவங்களுக்கு இல்லை, சக்தி இல்லை. உள்ள அந்த விரிச்சல்ல விழுந்துருவோமோ என்று நினைக்கும் பொழுது அவங்க 2 பேரும் என்ன செஞ்சாங்களாம், ஒரு பக்கமா நான் பிடிச்சிக்கிறேன், நீ இன்னொரு பக்கமா போய் அப்படியே அந்த மரக்கிளைய ஒரு சின்ன பாலமாக வச்சிரு அப்படின்னு சொன்னதுமே அந்த கொம்பை எடுத்துட்டு போய் அழகா பாலம் போல வச்சாங்களாம். அந்த 2 எறும்பும் கிராஸ் பண்ண கடவுள் உதவி செஞ்சாராம். இப்போ அவங்க கிட்ட இருக்கிறதையே அவங்க ஒரு அழகா தனக்கு ஒரு பாலத்தை அமைப்பது போல நம்ம கிட்ட கடவுள் சில காரியங்களை கொடுத்திருக்கிறார், சில யுக்திகளை கொடுத்திருக்கிறார், சில தாலந்துகளை கொடுத்திருக்கிறார். சோர்ந்து போகாமல் அவைகளை எடுத்து உபயோகப்படுத்தி நாம உற்சாகப்படுத்தி உத்வேகத்தோடு வாழ நம்ம அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு எந்த மனமடிவோடு கூட நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் அந்த மனமடிவை மாற்றி உங்கள் சிறையிருப்பை மாற்றி சந்தோஷம் மாற்றக்கூடியவராக இருக்கிறார். இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை அலட்சியம் பண்ணுகிறவர்கள், அவமதிக்கின்றவர்கள், இவர்கள் எல்லாம் நீங்க அறிந்திருக்கிறீங்க. ஆனால் கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட எங்களுக்கு துக்கம் அடைக்கின்ற அந்த துக்கத்தை நீ சந்தோஷமாய் மாற்றும், மனமடிவை முகமலர்ச்சியாய் மாற்றும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.